இந்தியா ஆப்கானிஸ்தான் தொடர் த ஜனவரி பதினொன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மூணு டி டுவெண்ட்டி மேட்ச். இந்த தொடர் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இந்த வருடம் தான் இருபது ஓவர் உலகக்கோப்பை நடைபெற உள்ளது வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில். ஓகேவா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா India Team playing eleven வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்கள். இதற்கு முன்பு வீடியோ. சூரியகுமார் யாதவ் மட்டும் டவுட்ஃபுல்லாக இருக்காருங்க. ஏன்னா அவர் சவுத் ஆஃப்ரிக்கா தொடர் இன்ஜுரி ஆயிருக்காரு. ஓகேவா? அதனால அவர் அவர் விளையாடுவது மிகப்பெரிய கடினம் என்ற அப்டேட் வந்திருக்கு. இந்த நிலையில் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் மொஹாலியில் நடக்குதுங்க. ஓவரால் மூணு டி டுவெண்ட்டி போட்டி. முதல் மேட்ச் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சி ஆட்டத்தில் கடைசி ஓவர் ரஷித்தை பார்த்தீங்கன்னா முட்டாளாக்கியிருக்காரு நம்ம ருத்து. தரமான செய்கைங்க. அதற்கு முன்னாடி வர ஆதிக்கம் செலுத்தினது நம்ம இந்திய மண்ணில் Rashid Khan தான். அவரோட பவுலிங்கை வந்துட்டு அடிக்கவே முடியலைங்க. இளம் பிளேயர்கள் ரிங்கு சிங் உள்பட, ஜெய்ஸ்வால் உள்பட, ஸ்ரேயஸ் ஐயர் உள்பட எல்லாருமே டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆனாங்க. அதாவது நம்ப முடியாத மேட்ச் என்னன்னா, ஆப்கானிஸ்தான் வந்துட்டு வேற லெவல் ஃபார்மில் இருக்காங்க. அவங்க தான் முதல் பேட் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஓவரில் வந்துட்டு இரநூறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இந்திய பவுலர்ஸை வந்துட்டு பொழந்துட்டாங்க. அதாவது பும்ராலாம் இல்லைங்க, பும்ரா வந்துட்டு மெயின் மேட்ச்சில் இருக்காரு. இளம் பிளேயர்கள் வந்துட்டு இள இளம் பவுலர்களுக்கு வந்துட்டு இந்திய டீம் வாய்ப்பு கொடுத்தாங்க. சதஸ்டாங்க என்றே சொல்லாங்க. Rashid Khan ஏ வந்துட்டு இருபது பாலில் வந்துட்டு ஐம்பது ரன் பிளாஸ்னாரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு சிக்ஸர் அடிச்சிருப்பாருன்னு வைங்களேன். அதனால தான் ஸ்கோர் இரநூறு இரநூறுக்கு ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் இந்தியா பேட் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஓவரில் ஆப்கானிஸ்தான் இரநூறு சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்தியா. ஆரம்பத்தில் விக்கெட் டபட பட படப்பன்னு விழுந்துச்சுங்க. காரணம் என்னன்னா, முதல் ஓவரே Rashid Khan போட்டார். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விக்கெட் எடுத்துட்டார். ஓகேவா? அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. கிட்டத்தட்ட பத்து ஓவர்லேயே இந்திய டீமுக்கு அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சுங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் தான் ஆரம்பத்தில் நிதானமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். ஓவரால் அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியை பிரேக் பண்ணியிருக்காருங்க. ஹசரதுல்லா சேசாய் தான் ஒரு மேட்ச்சில் பதினாறு சிக்ஸர் விளாசியிருக்காரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட். ஓகேவா? அச்சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இந்த மேட்ச்சில் முதல் பத்து ஓவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ப்ளே பண்ணாருங்க, கௌதம் மேனன் அவரோட படம் மாதிரி. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஹரி படம் மாதிரி விறுவிறு விறுவிறு விறுவிறுன்னு வீசிட்டார் என்றே சொல்லலாம். அதன் பிறகுதான் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு சிக்ஸர் வீசினார் என்றே சொல்லாங்க. கிட்டத்தட்ட சிக்ஸர் மூலமே சதம் கன்வெர்ட் பண்ணிட்டாரு. ஆனாலுமே பதினேழு சிக்ஸர் அடிச்சுமே, அதாவது இவர் ஒரு ஒத்தால் தான் வந்துட்டு கடைசி வர போரா போராடினாப்புல ஒரு சைடு விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்ததுங்க. பேலன்ஸ் பண்ணது இவர் தான். கடைசியில் ஆறு பந்தில் கிட்டத்தட்ட இருபது ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் வந்துட்டு ருத்து தான் இருக்கார். Rashid Khan தான் போட்டார். ஓகேவா? Rashid Khan என்னென்னமோ, அதாவது ஆஃபில் தள்ளி விட்டார் பந்தை, லெக்கில் தள்ளி விட்டார். லெக்கில் போனால் ஆஃபில் வந்து என்னங்க சொல்கிறது, அந்த ஸ்கூப் ஸ்டைலில் சிக்ஸு, ஆஃபில் போட்டார்னா பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப் ஸ்கொயரில் சிக்ஸு, வேறு லெவலில் வந்துட்டு பிரிச்சுட்டாருங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஒரு நாலு பந்துலேயே அந்த இருபது ரன் அடிச்சிட்டாரு. மூணு சிக்ஸர் ஒரு பவுண்டரிங்க. முதல் நாலு பந்துலேயே மேட்சை முடிச்சிட்டார் என்றே சொல்லலாம்.
Rashid Khan உக்கு ஆடி போயிடுச்சு, ஒன்றுக்கவே போயிட்டார் என்று தாங்க சொல்லணும். குப்புன்னு வேர்த்திருச்சு முகம். அந்த நீங்கள் இமேஜிலேயே பார்க்கலாம். அதாவது மொத்த ஆப்கானிஸ்தானை ஒத்தாலா வந்துட்டு வேட்டையாடி இருக்கார் என்றே சொல்லாங்க ருதுராஜ் கெய்க்வாட். அதாவது ஆப்கானிஸ்தான் அடித்தது ஒட்டுமொத்த டீம் இரநூறுங்க. இவர் ஒத்தாலே வந்துட்டு ஒன் சிக்ஸ்டி ரீச் பண்ணி ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை பதிவு பண்ணியிருக்கார் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் இருபது ஓவர் இருபது ஓவர் வேர்ல்டு கப்பில் இவரோட இடத்த வந்துட்டு என்னங்க சொல்றது, ஆழமாக பதிவு செய்து விட்டார் என்றே சொல்லலாம். இந்த என்ன சொல்றது, மரத்தில் ஆணி இருக்கிற மாதிரி இருக்கிட்டாருங்க அவரோட பிளேஸை. கடைசி வரை ஜெயிச்சிடலாம் தான் நினைச்சாங்க. ஆப்கானிஸ்தானோட வெற்றி கனவை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பிரேக் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா திர்லா மாசா வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.